வணக்கம் ஆருயிர் நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே. இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் பாண்டிச்சேரியில் இருக்கேன். நான் மாத்திரம் இல்லை, என் கூட வந்து சுமியும் வந்திருக்காங்க, சூர்யாவும் வந்திருக்காங்க. எல்லாம் நேற்று நைட்டே வந்துட்டோம். நேற்று நைட்டு லைவ் போட முடியாததுக்கு காரணம் இங்கே வந்து கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம், வீட்டுக்குள்ளே இங்கே எடுக்கலை டவரு. மற்றபடி வந்து வேறு எல்லா வசதியும் இங்கே வந்து எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாங்க. என்னுடைய பாண்டிச்சேரியில் இருக்கிற என்னுடைய அன்பான என்னுடைய மாப்பிள்ளை ஒருத்தர், என்னுடைய நிறையா பேர் சகோதர சகோதரிகள் எனக்கு பேசுனீங்க, என்னென்ன உதவி வேணும் ஏதாவது சொல்லுங்கள், செய்கிறோம், உங்களுக்கு தேவையானதை சொல்லுங்கன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். நேற்று நைட்லேருந்து எங்களுக்கு வந்து சாப்பாட்டிலேருந்து ரூம்லேருந்து மற்றபடி வசதிகள் எல்லாமே வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஒரே ஒரு வருத்தம், <clears throat> network பிரச்சனை இல்லை, டவர் எடுக்கலை. அதனால தான் நேற்று நைட்டு 9 மணிக்கு நான் லைவ் வரேன்னு சொல்லிட்டும் உங்கள் முன்னால் லைவ் வர முடியாமல் போயிருச்சு. மற்றபடி வந்து நிறைய கமெண்ட்ஸுகள் நான் பார்த்தேன் நேற்று போட்ட வீடியோக்களுக்கு. அதாவது சுமி, சூர்யா, சிக்கா 3 பேர் சேர்ந்து ஹோட்டலில் சாப்பிட்டது, அது போக நாங்கள் காரில் கிளம்பி வரும்போது இந்த வீடியோக்களை பார்த்து பல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ். யாருமே வந்து எங்களை வந்து இதைத்தானே நாங்கள் எதிர்பார்த்தோம், நல்ல ஒரு இதுதான் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம். என்ன இருந்தாலும் உங்கள் பையன் வந்து சிறையில் இருந்தாலும் அவனை பார்க்குறதுக்கு நீங்கள் கிளம்பி போகும்போது சந்தோஷமாக அந்த சுமிக்கு உள்ள அந்த மன அழுத்தத்தை எல்லாம் குறைச்சி ஜாலியாக பேசிக்கிட்டு கமெண்ட் போட்டுக்கிட்டு சுமியை வந்து கொஞ்சம் கலகலப்பாக அவங்களுக்கு சும்மா வேடிக்கை காட்டிக்கிட்டே போனது மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சுனே. உங்களுடைய சப்போர்ட்டு, சூர்யாவுடைய சப்போர்ட்டு இதுதான் இப்போ ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ரொம்ப மன உளைச்சலில் சுமி வந்து வேறு ஏதேதோ முயற்சிக்கெலாம் போனாங்க. சாப்பிடலை, நீராகாரம் மாத்திரம்தான் சாப்பிட்டாங்க, இளநி தண்ணி, டீ காப்பி கூட குடிக்கலை. ரொம்ப மன வருத்தத்தில் இருந்தவங்கள ஜாலியாக அவங்கள வந்து மைண்டை டைவெர்ட் பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு வந்து இப்போ வரைக்கும் அவங்க எந்த ஒரு கஷ்டத்தையும் யாரும் கொடுக்காம நல்லபடியாக அவங்கள வந்து நாங்கள் இப்போ கூப்பிட்டு வந்துட்டோம். கூப்பிட்டு வந்து இப்போ போய் பையனை பார்க்குறதுக்காக நாங்கள் கிளம்புறோம். அது போக <clears throat> எங்களுக்கு எப்போ அந்த பக்கம் வா வந்து ஒரு உன்னையே தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன?
எங்கே எங்கே அவங்க எங்க?
ஆமாம், வரட்டும் வரட்டும். இப்போ இந்த சூர்யா வந்தாச்சு, அவங்களும் இப்போ ரெடி ஆகிட்டாங்க. இப்போ போய் காலையில் போய் பசங்களை பார்த்துட்டு, எப்போ வசதியெலாம் எப்படிப்பா இருக்குது, நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்களா என்ன?
சூப்பராக இருக்குது.
சரி.
சரிங்களா?
ம்.
அதனால் நல்லா என்ன, எனக்கு புது இடங்கிறனால தூக்கம் தான் வரல. அதனால் விடிய விடிய தூங்கலை, உட்காந்தே இருந்தேன் பேசாமல். எங்கள் அக்கா எங்கே போய் தலைவாணி கிடச்சாலும் படுத்துருது, அது வாட்டுக்கு, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. அவரும் தூங்கலை, நானும் தூங்கலை.
ஆமாம், அவங்களுக்கு வந்து ஏசி ரூம் கொடுத்தாச்சுப்பா.
ஆமாம்.
சுமிக்கு அவங்க தனியாக ஏசி ரூம்.
ம்.
இது வந்து ஒரு வீடு மாதிரி, அதாவது இங்கே ஹோட்டலை விட.
போதும் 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 போதும்.
ஆமாம், இது வந்து இல்லை இல்லை, அவங்களுக்கு ஏசி ரூமு, ஸோ இவங்களுக்கு வந்து இந்த பக்கம் ஒரு ரூமு.
ஆ, விட்டா எல்லாத்தையும் அப்படியே சொல்லிடுவீங்க உங்களை. ஆமா, நீங்க எங்க படுத்தீங்க?
நான் வந்து இங்கே கீழே கட்டாந்தரையில் தான் படுத்திருந்தேன். இந்த பின்னால் கீழே அப்படியே தலாணி கிடக்கு.
ம் ம்.
சரியா, என்னை ஹாலில் படுக்க போட்டாங்க. இவங்க இந்த பக்கம் ஒரு ஆள், இந்த பக்கம் ஒரு ஆள், நான் வந்து இந்த ஹாலில் இங்கே படுத்துட்டேன். அவ்வளோதான் நேற்று நடந்தது. அதுக்குள்ளே வந்திருப்பாங்க. மாமா ஒரே தான், இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று, ஏற்கனவே சும்மாவே ஆடுவேன், இப்போ 1க்கு 2ஆ, கண்ணா லட்டு திங்க ஆசையா, கண்ணா இன்னொரு லட்டு திங்க ஆசையா, அந்த மாதிரிலாம் யாரும் நினைக்காதீங்க. நாங்கள் வந்திருக்கிற விஷயம் ஒரு முக்கியமான விஷயம், சரிங்களா? என் பையனை பார்க்குறது அப்படிங்கும்போது எங்களுக்கு உள்ள மன அழுத்தங்கள் இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் தீர்க்கிற ஒரு மருந்தாக சூர்யா வந்து நேற்று இருந்தா. அப்படித்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் நேற்று வந்து சுமியை வந்து எல்லாரும் எதிர்பார்த்துருப்பீங்க. என்னடா அது சூர்யா கூட வந்திருக்கா, சிக்கானே இருக்கிறாரு, சுமி சூர்யா கூட வந்து சிக்கா இருக்கிறத பார்த்துட்டு மனசு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்களே சுமி அப்படிலாம் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது, சரியா? ஏதோ ஒன்று நினச்சி ஒரு ஆள் ஒரு வேலையை செஞ்சிச்சு. ஆனால் அது எல்லாமே தலைகளாக மாறி இன்றைக்கி எல்லோரும் ஒற்றுமையாக உங்கள் முன்னால் எங்களை பார்க்குறதுக்கு நீங்கள் போட்ட கமெண்ட்ஸு, நேற்று சூர்யாவோட லைவ் 6 மணி லைவு நான் போகிறதுக்கு பதிலாக சூர்யா லைவ் வந்தாங்க. அதில் வந்த கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். ஆறுதலாக இருக்காங்க, இப்படி திடீர் திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி வந்து யாருமே எதிர்பார்க்கல. இது வந்து இன்க்ளூடிவ் வந்து சூர்யா விஷயத்தில் வந்து நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். என்னடா ஆக போகுது, சுமி வேறு வர்றேங்கிறாங்க பாண்டிச்சேரிக்கு, ஒன்று நான் சுமியை கூட்டு போகிறதா இல்லை சூர்யாவை கூட்டு போகிறதா, ரெண்டு பக்கமும் குழப்பத்தில் மண்டையை பிச்சுக்கிட்டு கிடந்தேன். கடைசியில் இவங்களுக்குள்ளேயே வந்து அக்கா நீ கிளம்பி ரெடியாக இருக்கா, நான் வர்றேன், நம்ம எல்லோரும் ஒன்றா போவோம்க்கா அப்படின்னு சொல்லி கிளம்பி வர்றது எதிர்பாராத ஒரு திருப்பம். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு இப்படி நடக்கும். எப்படி உனக்கு இந்த மனநிலை வந்துச்சு, அவங்களையும் கூட்டு போகணும், சரி வாங்க நானும்
சந்தோஷத்துல வந்து ஷேர் பண்ணாட்டினாலும் ஒருத்தவங்க கஷ்டத்துல இருக்கும்போது போய் ஷேர் பண்ணணும். அதுதான் மனுஷன்.
கரெக்டு.
ம்.
அதனால தான் வந்து அவங்க நீங்கள் வாங்க, நான் வந்து சுமி கூட வர்றேன்.
அதுக்கு ஒண்ணுமே தெரியலங்கிறது நல்லா தெரியுது நமக்கு. அப்ப நம்மளும் விட்டுட்டோம்னா என்ன பண்றது? இப்ப நமக்களோட ஒரே டார்கெட் வந்து அவனை வெளியே கொண்டு வரணும்.
கரெக்டு,
சண்டை அப்புறம் போடலாம், ஒண்ணு எங்கேயும் ஓடியெல்லாம் போக மாட்டான். அதனால வந்து சண்டை அப்புறமே போட்டுக்கலாம், பையனை கொண்டு வரணும், அவ்வளவுதான் எங்களுக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
ரைட்டு. அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ போய் மனு பார்க்க போகிறோம். போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னங்கிறத உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுறோம். எனக்கு இருந்த ஒரு பெரிய ஒரு மன குறையாக இருந்தது என்ன அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேரையும் ஒட்டுக்க கூப்பிட்டு வர்றோம், போகிற வழியிலேயே சண்டை வந்துருமோ, இல்லை நீ முன்னால் சீட்டில் உட்கார போகிறேன், இல்லை நான் முன்னால் சீட்டில் உட்கார போகிறேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒன்றுமே சொல்லலை. சுமி கேட்டது என்ன இருக்குது, அதுக்கு ஆல்ரெடியாக ஒரு ஆல்டர்னேட்டாக ஒரு தலானியும் தூக்கி போட்டுட்டு வந்துருச்சு சூர்யா. என்னென்னா அக்கா உனக்கு தேவை ரெஸ்ட்டு, நீ என்ன பண்ணுற, இந்த பின்னால் உனக்கு ஃபுல் சீட்டை ஒதுக்கிடுறோம், இதில் போய் பேசாமல் படுத்து தூங்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல ஏசியை வந்து ஃபுல் பண்ணி வச்சிடுறோம், நீ பாட்டுக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே வாக்கா அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லி கிளம்பி வந்தாங்க. வர்ற வழியில் கொஞ்சம் நேரம் தூங்குனாங்க. நேற்று 2 நாளாக அவங்க சாப்பிடாம இருந்த அந்த ஒரு மன கஷ்டத்தையெல்லாம் போக்குற மாதிரி நேற்று பசி எடுத்துருச்சு. கூட்டு போய் ஹோட்டலில் நல்லா சாப்பாடு வாங்கி கொடுத்தோம். சில பேர் நேற்றே வந்து தேவையில்லாத கமெண்ட்ஸில் போட்டிங்க, இந்த மகனை பார்க்க போகிறேன், ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், பிரியாணி திங்கிறேன், சோறு திங்கிறேன் அப்படின்னு சொல்லிலாம் வந்து கமெண்டில் போட்டிங்க. நான் கேட்குறேன், ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் வயிறுன்னு ஒன்று இருக்குது, பசின்னு ஒன்று இருக்குது. நாங்கள் போய் நிப்பாட்டின ஹோட்டலில் அப்புறம் பழைய சோறும் பச்சை மிளகாயமாக இருக்கும். சோறு சாப்பிட்றதுக்கு என்னடா சோறு சாப்பிட்டா குற்றங்கிறீங்க, ஏதாவது ஒன்று வாங்கி தின்னா குற்றங்கிறீங்க, பாயாசம் குடித்தா குற்றங்கிறீங்க, பாயசனம் குடிங்கிறீங்க, என்னடா பழக்கம் அதெல்லாம்? ஏப்பா இதெல்லாம் பேசாதீங்க. ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் பிள்ளைகள் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு தெம்பு வேணும். நானுமே எனக்கு சாப்பிட்றதுக்கு ஐடியா இல்லை, சுமிக்கு சாப்பிட்றதுக்கு ஐடியா இல்லை. சூர்யா தான் ஆறுதல் வார்த்தை சொல்லி, நீங்கள் நல்லா இருந்தால் தான், சுவர் நல்லா இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நீங்கள் வந்து இப்படியே சோர்ந்து போய் எதையோ ஒன்று நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நம்ம பார்க்காத ஜெயிலா? இதுக்கு முன்னால் நம்ம ஜெயிலுக்கு போகலையா? ஏதோ ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு நினைங்க. ஏதோ அவன் வெளியே இருந்தால் அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி, ஏதோ ஒரு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை காப்பாற்றி கடவுளாக கொண்டு போய் ஒரு இடம் பத்திரமான இடத்துல சேஃப்டி பண்ணியிருக்கிறார். அதை பற்றி அதை நினச்சி வந்து நீங்கள் ஒன்று நடக்குதுன்னா அது வந்து நம்ம நல்லதுக்கே நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் நினைங்க. எப்பா வாப்பா
என்ன பண்றீங்க?
நல்லதுக்கே நினைங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொன்னது சூர்யா தான். ரெண்டாவது, இப்போ நானா வந்து உயிர் போய் உயிர் பொழைச்சி வந்திருக்கேன் ஜெயிலுக்குள்ளே இருந்தப்ப எனக்கு.
சேர் எடுங்க, சேர் எடுங்க.
நான் எனக்குள்ள நின்றுக்கிறேன்.
சரி, ஏன்னா அவங்க ம் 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 ஃபேன் வந்து அந்த ஓடுது.
நின்றுட்டா கொஞ்சம் இதாக இருக்கும்.
சரி, ஒரு 2 வார்த்தை பேசிடு, நம்ம கிளம்புறோம் வைக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு வார்த்தை சொல்லிடு.
எனக்கு எங்கள் எல்லாருக்குமே ஆதரவு கொடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். Good morning, good morning. இப்போ என்ன சொல்கிறேன்னா, இப்போது எதிரிகள் தான் இதில் நிறைய தெரியுதுன்றது நல்லா தெரியுது, ரைட்டா? நான் சாப்பிடாம 4 நாளாக நான் என்ன நிலமையில இருந்தேன், என்னை சாப்பிட வைக்கணும்னு நினைக்கிற உறவுகளுக்கு மட்டும்தான் நான் ரிப்ளை கொடுப்பேன், ரைட்டா? வாமிட்டாக எடுத்துக்கிட்டு இருந்தேன். இவ போகையிலே கூட நான் உனக்கு மாத்திரை வாங்கி கொடுத்துருவாக்கா, நீ ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கோக்கா, அரை மணி நேரம் கழித்து நல்லபடியாக சாப்பிட்லான்னு சொல்லி எல்லாமே சொன்னான். வேணாண்டா வேணாண்டான்னு சொல்லி நான் உட்காந்து பேசிக்கிட்டே வந்தேன். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டுட்டு ஒரு அளவுக்கு ஒரு 4 வாய் சோறாவது இறங்குச்சு. வந்தாச்சா? அந்த அந்த பேட் கமெண்ட் போடுற உங்களுக்கெல்லாம் நான் ரிப்ளையே கொடுக்க போகிறதில்ல, ரைட்டா? வந்தாச்சா? அதுலேயும் கருகுல அந்த செருப்பு போடாமல் மறந்து வந்துட்டேன். ஒரு இதில் பதட்டத்தில் வந்துட்டேன். அப்போ சிக்கா பாய் தான் சப்பல் எடுத்து கொடுத்தாரு. அப்போ நான் போடையில் அவனுக்குள்ளே நின்று வாமிட் பண்ணிட்டேன். ஆனால் இது இவளுக்கு தெரியாது.
பாண்டிச்சேரி வந்து
வந்து பாண்டிச்சேரி வந்து
எப்ப இது எனக்கு தெரியாதே.
நீ காரில் லைவ் போட்டுக்கிட்டு இருந்தீல,
அவளுக்கு தெரியாது.
ஆமா,
6 மணி லைவு.
வாமிட்டு நிறைய எடுத்தாச்சு. கருகிட்டீங்கல்ல, கருகுனவங்களுக்கு இந்த ரிப்ளை தான் கொடுக்க முடியும். போதுமா? வயிற்றுல அந்த சோறு கூட நிற்கலை, ரைட்டா? அதுக்கப்புறம் ஜூஸு எல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. வேணாங்க, இப்போ தாங்க வாமிட் எடுத்திருக்கு, என்னால் முடியாது. இவட்ட சொன்னோம்னா சங்கட்டப்படுவா. ஏற்கனவே வாமிட் பண்ணால் எனக்கு அது இதுன்னு சொல்லி அவள் எதையோ சிந்திக்கிறா. அதனால தான் நாங்கள் எதுவுமே சொல்லிக்கிறல. அதோட கிளம்பி வந்தாச்சு.
வாமிட்டு வந்தாலும் அடக்கிட்ட.
ஏஹா அப்போல்லாம் இல்லை, அது கிளம்பி வரும். இறங்குனோடனே காரை விட்டு இறங்குனோடனே கிருன்றுச்சு. ரைட்டா, அது முடிஞ்சிருச்சா. அப்புறம் ஒரு வழியாக நாங்கள் வந்தோம். இங்கே வந்து இந்த ஹோட்டல் போட்டு இந்த கும்மாள் அடிக்கிறது இதெல்லாம் எங்கள் வேலை இல்லை. எங்களை விரும்புகிற உறவுகள் வந்து அவங்களே வீடு கொடுத்து எங்களுக்கு அவங்க பின்னாடி இருக்கிற ஒரு தோட்டத்தில் இருக்கிற ஒரு வீட்டை கொடுத்து நாங்கள் அங்கே தான் உட்காந்துருக்குறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் சூர்யாவும் தான் ஒரே ரூமில் படுத்திருந்தோம். பெரிய ஹால் மாதிரி அங்கே இருக்குது பெட்டு. அந்த பெட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஏசியை போட்டு தூங்கிட்டு இருந்தோம். சிக்காபாய் இங்கே ஹாலில் படுத்துட்டாரு. நான் படுக்கிறது நீ படுக்கிறதுக்குலாம் இங்கே பிரச்சனையே இல்லை. ரைட்டா? இப்போ கூட சொன்னா எங்களுக்குள்ள வந்து ஏசி இல்லாமல் சிக்காபாய் இருக்க மாட்டார், நீங்கள் தூங்குங்கன்னு இங்கே கூப்பிட்டா அவர் வரவே இல்லை.
அவங்க கற்பனையில் என்னென்னமோ போடுவாங்க. எனக்கு ஏசியே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் இங்கே கீழே கட்டாந்தரையில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கீழே படுத்தேன்.
அசந்து எல்லாம் தூங்கியாச்சு.
இவங்க ரெண்டு பேருமே போய் பேசுறாங்க.
இல்லை
இல்ல நீங்க பேசாம இருங்க. ஏசி ரூம்ல தூங்குனாரு. நான் என்ன பண்ணேன், அக்கா பக்கத்துல படுத்துருந்துச்சு.
இல்லை இல்லை
நாங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்கா தான் படுத்திருந்தோம். அவர் அங்கிட்டு கடைசியா ஒரே பெட்டுல 3 பேரும் படுத்திருந்தோம். அவர் அங்கிட்டு படுத்திருந்தாரு, நான் அக்காவும் நானும் படுத்திருந்தேனே.
அது இல்லை இல்லை, தூங்குறதுக்கு இல்லை, சும்மா பேசிட்டு படுத்துக்கிட்டு இருந்தோம்.
பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் தூங்கிட்டாரு டயர்ல, பாவம் பாவமா இருந்துச்சு.
அவர் அசந்த வருத இவ கூட ஏதோ பேண்ட்டை மாத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஆமா,
நான் 6-7 மணி நேரம் வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன்.
வண்டி ஓட்டுறவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாண்டின்னு இப்போ தானே வந்தோம், பேசலை பேசலை அவள் பேசிக்கிட்டு இருப்பா போல வீட்டுகளில்.
எனக்கு
அதனால இப்போ அசந்து தூங்கட்டும் விட்டுருமான்னு சொல்லிட்டு அப்புறம் இவங்கிட்ட என் பக்கத்தில் படுத்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிருந்தோம். அதுக்கப்புறமா எந்திரிச்சு பார்த்தா காலையில் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இவ ஒரு பக்கம் தனியாக ரூமில் கிடக்குறா, இவரு ஒரு பக்கம் ஹாலில், நான் தான் ஏசியில் தனியாக கிடக்குறேன்.
அது எப்பவுமே என் பக்கத்துல யாரும் தூங்க மாட்டாங்க.
இதுதான் மேட்ரு, இதுதான் உண்மை.
திலீப்பா கோகுல் பக்கத்துல தூங்கி நீங்க யாரும் பாத்துக்க மாட்டீங்க. அக்கா வேற படுத்துருந்துச்சா, அது எனக்கு ஒரு மாதிரி.
பார்த்தா இது என்ன எழுப்பாம அது பாட்டுக்கு ஒரு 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 பக்கம் அந்த ரூமில் படுத்து கிடந்துச்சு, இவர் பார்த்தா ஹாலில் படுத்து கிடக்குறாரு. இதுதான் மேட்ருப்பா.
நானே ஏசியில தூங்கல, நீங்க என்ன நிம்மதியா தூங்குறதுன்னு சொல்லிட்டு.
சரிப்பா, அவங்க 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 சண்டை அதை அப்புறம் பார்த்துக்குருவா. ரைட்டா? என்ன என் பிள்ளைய நான் பார்க்க போகிறேன். எல்லாருமே ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கோங்க. அந்த பிரச்சனைகள் வந்து மழை போல வர்றது கடுகு போல விலகட்டும்னு என் உறவுகள் சுமிமாவை சாப்பிட வச்சு தெம்பு பார்க்கணும் அப்படின்றதுனால தான் இப்போ சூர்யாவை வந்து என் உறவுகளும் ஏற்றுக்கிற அளவுக்கு மனநிலை வந்துருச்சு. ஏன்னா எந்த பெண்ணும் தவறு செய்யாத மனிதன் இல்லை. நான் ஒரு குற்றம் பண்ணியிருப்பேன், அவ ஒரு குற்றம் பண்ணியிருப்பா, யார் யாரும் எல்லாரும் தான். ஆனால் இப்போ நம்ம வந்து குற்றங்களை வந்து வெளிப்படுத்துறதுக்கு இது டைம் இல்லை. ரைட்டா? நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்று சேர்ந்தாதான்ற மாதிரி தான் இணைந்த கைகளாக இப்போ ஒன்று சேர்ந்துருக்கோம்.
நீங்கள் ஒன்று சேர்ந்ததை பார்த்த உடனே அங்கே பொங்கி பொறுமை இல்லை.
இந்தா அதாவது ரெண்டு பொண்டாட்டிக்காரன் கதைன்னு ஒரு அக்னி நட்சத்திரம்னு ஒரு படம் வந்திருக்கும், நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிரபுவும் கார்த்தியும் முட்டிக்கிட்டு கிடப்பானுங்க. அந்த கடைசியில் அவங்க அப்பாவை காப்பாற்றணும் அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க.
அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே
அதே மாதிரி தான் இப்போ நாங்கள் ஒன்று சேர்ந்து பிள்ளை என்ன இருந்தாலும் ஒரு தாய் அப்படின்ற பிள்ளை கேரக்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து.
அதில் விஜயகுமாருங்கிறது அப்பா கேரக்டர், இது பிள்ளை கேரக்டருக்காக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. இவங்க தான் வந்து கார்த்திக் மாதிரி இருக்காங்க, இது கொஞ்சம் பிரபு மாதிரி இருக்குது குண்டா.
ஆமாம், இப்போ ரெண்டு பேரும் வந்து
அதனால் வந்து பிரபு கார்த்திக் ரெண்டு பேரும் இரு துருவங்கள்.
இருங்க பேசட்டான்.
ஆ
இருவரும் சேர்ந்து அப்பாவை எப்படி காப்பாத்துறதுக்கு ரெண்டு பிள்ளைய போராடுதோ, இப்போ ஒரு பிள்ளைக்காக ரெண்டு தாய் போராடுறோம். அவ்வளோதான், இதுதான் மேட்ரு.
கரெக்ட்.
ரைட்டா? நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற உள்ளங்களுக்கு மட்டும்தான் இந்த ரிப்ளை. மற்ற யாரை பற்றி நாங்கள் எதிரிகளுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுக்குற ஐடியா இல்லை.
இல்லை,
நீங்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, வேண்டிக்கோங்க, அவ்வளோதான்.
கூடிய சீக்கிரம் அச்சு பையன் வந்து வெளியே வரணும், பிள்ளைய பார்க்கணும்.
நான் போய் பார்க்கணும் என் பிள்ளைய. அது வரைக்கும் அதுக்குரிய ஏற்பாடுகளை ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுறது நம்ம சூர்யா தான்.
ரெண்டாவது நிறைய பேர் உதவி பண்ணியிருக்கீங்க.
ரைட்டா? இதுதான் இப்போ காலையிலிருந்து நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. அவ பிஸி, காலையிலேருந்து பிஸி. எல்லாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி யார் யாருக்கு என்னென்ன எப்படி அவனை பார்க்கணும், இன்றைக்கி பார்க்க கூட விட மாட்டேன்றாங்க. இப்போ இவ தான் எல்லாம் உட்காந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறா. சரி சரி, எதுவே எப்படி இருக்கட்டும், என் பிள்ளை நல்லபடியாக பார்க்கணுன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. ஓகேவா? பாய்.
கண்டிப்பாக வந்து இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லறதுக்கு விருப்பப்படுறேன். அதாவது வக்கீல்கள், லாயர் நிறைய பேர் இப்போ எங்களுக்காக சப்போர்ட் பண்ணிவிட்டு நிறைய பேர் நாங்கள் வர்றோம், நாங்கள் எப்படி வந்து பெயில் போடணும், என்ன பண்ணணும் எல்லாம் பேசி இப்போ நிறைய எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி நிறைய சகோதரிகள், நிறைய மாப்பிள்ளைகள் நாங்கள் அனுப்புகிறோம் மாமா வக்கீல், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், A to Z எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம், செலவு முழுக்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி இப்போ நிறையா பேர் எனக்கு வண்டியில் வரும்போதே அங்கேருந்து பாண்டிச்சேரி, மதுரை டு பாண்டிச்சேரி வந்துக்கிட்டு இருக்கும்போதே நிறைய பேர் லாயர்ஸ் எனக்கு கால் பண்ணி, நிறைய சிஸ்டர் எனக்கு சென்னையில் இருக்கிறவங்க, மதுரையில் இருக்கிறவங்க, பாண்டிச்சேரியில் இருக்கிற நட்புகள் எல்லாமே நாங்கள் வக்கீல் உங்களுக்கு வேணுமா, நாங்கள் ரெடி பண்ணி தர்றோம், எத்தனை வக்கீல் வேணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அவ்வளோ பேர் சப்போர்ட்டு.
இதுதான் மெயின், இதுதான் மெயின்.
நாங்கள் பார்த்துக்குறோம், எந்த செலவாக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீங்கள் வந்து போய் அதை பிள்ளையை பார்த்துட்டு மாத்திரம் வாங்க, மற்றதை எல்லாமே நாங்கள் உங்களுக்கு முன்னால் இருந்து செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்தாங்க. அதே மாதிரி சூர்யாவுடைய சப்போர்ட்டர்ஸ் மூலியமாகவும் எங்களுக்கு நிறைய வக்கீல்கள் அவங்கெல்லாம் வந்து எங்கிட்ட பேசினாங்க. முதல்ல சூர்யா வந்து தூங்கவே இல்லை, உட்காந்து காலையில் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், யாரை பார்க்கணும், எப்படி மூவ் பண்ணணும் அப்படிங்கிறத பூரா அவங்க முழுக்க முழுக்க அச்சுவை வெளியே கொண்டு வர்றதில் என்னையை விட அவங்க பெத்த தாயை விட அவங்க ஒரு வளர்ப்பு தாயாக ரொம்ப.
பெத்த தாயை விட இல்லை, என்னுடைய பாசத்தையும் ஆதங்கத்தையும் தான் என் பிள்ளையிட்ட நான் வெளிப்படுத்த முடியும். இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு பூரா இவ தான் கரெக்டு, ரைட்டா? எனக்கு இதெல்லாம் தெரியாது, தெரியாதுன்னு சொல்கிறதுனால எனக்கு என்னைய பற்றி உங்களுக்கு தெரியும், ரைட்டா? இதுதான் உண்மை.
நீ ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு முடிச்சு விட்ருவா,
இல்லை இல்லை, நீங்கள் பேசுங்க.
பேசுங்க பேசுங்க.
ரைட்டா?
இல்லை, பேசுங்க பேசுங்க.
சரி, வேறு ஏதாவது விஷயம் இருக்கா?
இல்லை இல்லை, நீங்கள் பேசுங்கப்பா. நீங்களே பெரிய பேச்சாளர் தானே, நீங்களே பேசுங்க.
சரி, ரைட்டு, ஓகே.
நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னது?
அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் பேசினா அப்புறம் நான் யோசிக்க வேணாமா?
ஆமாம், யோசி
சரி
ஆ
யோசி யோசி.
சரி, ரைட்டு, ஓகே மக்களே, நாங்கள் கிளம்புறோம்.
ஆமாம்,
போயிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து வீடியோக்கள் வரும். யார் வந்து கவலைப்பட்டுக்கிற வேணாம். சுமிக்கு வந்து நாங்கள் இருக்கோம். சுமியோடைய சகோதரிகள்.
இல்லை, இந்த இடத்துல நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, சுமிமா வந்து என்னைய புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை கடவுள் கொடுத்துருக்காரு.
கரெக்ட்,
சுமிமா எப்படி கேரக்டர்னு நான் புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்துருக்காரு. ஒரு கஷ்டம் வரும்போது தான் ஒரு சந்தோஷம் வரும்.
100க்கு 100.
இப்போ இவன் இந்த பிரச்சனை வரலன்னா நாங்கள் ரெண்டு பேருமே நான் உன் சக்கலாத்தை சட்டை போட்டு நீ பெரிய ஆளா நான் எங்கள் சுமிமா காலிலேருந்து என்னை பார்க்குது, ஐயோ நம்ம தான் தேவையில்லாமல் அவளை கட்டப்பை கருப்பி கருப்பி நான் அவளை ரொம்ப பண்ணிட்டோம்.
இல்லை இல்லை, அது வந்து செல்லம்மா நம்ம சொல்கிற ஒரு வார்த்தை இப்பயுமே கரிப்பின்னு சொல்லி தான் கூப்பிட்டுக்கிட்டு வம்பிழுப்பேன், ரைட்டா?
அது செல்லம்மா கூப்பிடுறது. இல்லை இல்லை, இனிமேல் வந்து அவங்களோட பேச்சில் நிறைய மாற்றம் இருக்கும், என் பேச்சுலையும் நிறைய மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா 2 நாளாக ரெண்டு பேருமே சுற்றுறோம், ஒன்றாவே இருக்கும். அப்படிங்கும்போது எது
ஏப்பா இப்போ நீங்கள் கண்டென்ட்டுங்கிறீங்கப்பா, அப்படியெல்லாம் இருந்தால் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்போவோ நாங்கள் ஒன்று சேர்ந்துருக்கலாம்.
ஆ ஆமாம் ம்
கண்டென்ட்டுனா இது நிஜமான சண்டை. இதில் அந்த கமெண்ட் இருக்க ஒன்று ரெண்டு அவங்க சைடு நம்ம சைடு, இதுக்கு ஊடால மூணாவது அப்படியெல்லாம் தூண்டி விடுறதுனால தான்டா பிரச்சனைகள் பெருசாக வெடிக்குது. ரைட்டா?
என்ன மீடியாக்குள்ள ஒரு அரசியல், அவ்வளவுதான்.
ம்.
வெளியே இருந்தா அரசியல், மீடியாக்குள்ள இருக்கனால எங்களுக்கு இப்ப ஆளுங்கட்சியா எதிர்கட்சிங்கிற மாதிரி இப்போ போட்டி போய்கிட்டு இருக்கு. இப்பயும் நாங்க சொல்றோம், எந்த தவறான விஷயத்துக்கும் இப்ப உங்க எல்லாருக்குமே தெரியும், சுமிமா பிரச்சனைக்கு நான் தலையிடவே இல்லை. நான் சிக்குப்பாயிட்ட ஓப்பனா சொன்னேன், நான் வரமாட்டேன்ட்டேன். ஆனா புள்ள விஷயங்கும் போது கண்டிப்பா நான் வருவேன்.
பிள்ளை விஷயத்துக்கு தான் நாங்கள் சொன்னதே.
சரியா? புள்ள விஷயம் தான் வந்து இந்த அளவுக்கு நான் இறங்குனது.
என் விஷயத்தை நானே பார்க்குறேன். நான் அது களத்தில் என்னுடைய உறவுகள் பூரா எனக்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அது
என்னுடைய விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், அதுக்கே வேணாம்.
அது வந்து இப்போ ஆமா, பையனை வந்து என்ன ஏதுங்கிறது நமக்கு தெளிவாக தெரியாது.
இப்போ தம்பி மேட்ரு தான்.
ஏன்னா அம்மாவா அதுக்கும் அவங்களுக்கும் தெரியாது. சட்ட ரீதியாக என்னென்னவோ அவங்க பண்ணியிருக்காங்க, அது பொய் என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம உடைக்கிறது தான் நம்மளோட வேலை. சரிங்களா? அதுக்கு தான் வக்கீலை வச்சு நம்ம வந்து அவங்க வந்து உண்மையாலுமே பேசுனது யார்கிட்ட, அந்த பொண்ணு என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதை வந்து அட்வொகேட் பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம மைண்டில் வந்து என்ன நடந்துச்சுங்கிறத ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்தா தான் அவங்க அதுக்குரிய பெயில் மூவ் பண்ண முடியும், வைக்க முடியும். நான் இப்பயும் சொல்கிறோம், நாங்கள் வந்து யாரையுமே இப்போ வரைக்கும் கண்ணீர் சிந்துற அளவுக்கு நாங்கள் நடந்துக்கவே இல்லை.
கண்டிப்பாக.
யார் குடும்பத்தையும் நாங்கள் கஷ்டப்படுத்தியும் பார்க்கல. நாங்கள் இவர் வந்து உருட்டுவார், அப்படிம்பாரு இப்படிம்பாரு. ஏன்னா எங்கள் ரெண்டு பேரும் பேசி பேசி சம்பாரிச்சா தான் எங்கள் ரெண்டு இந்த பிரச்சனை. இன்னைக்கு லட்சக்கணக்கில் எங்களுக்கு பணம் வேணும். யார் உதவி, அதுலேயும் கூட ஒரு சில சகோதரிகள் சரி, இவரோட மாப்பிள்ளைங்கள்லாம் நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. நாங்கள் யார் பேருமே வெளியே சொல்ல விரும்பலை. ஏன்னா எங்களுக்கு மாதிரி அவங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் நிறைய பேர் அட்வொகேட் வரைக்கும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
கரெக்டு.
அது எங்கள் மனசோட இருக்கட்டும், அவங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, எதிரி எங்களுக்கு ஒரு ஆள் இருந்தா எல்லாருமே வந்து உதவி செய்யறதுக்கு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதுதான் கடவுளுங்கிறது. சரியா? நான் இருக்கேன் நீ இருக்கேன்னு சொல்லி நேத்துல இருந்து எல்லாமே வந்து அவங்க மாப்பிள்ளைங்க நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்கனால முடிஞ்சது. இப்போ என்ன வேலைன்னா, இப்போ நான் கூட வந்திருக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா, சுமி மாமா வந்து மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி தெளிவாக கொண்டு வரணும். அது என்னால் மட்டும்தான் முடியும்.
அதுக்காக தாங்க இந்த காமெடி பண்ணிட்டு வீடியோ போடுறது, சாப்பிட்டு வீடியோ போடுறது, ஒரு அரட்டை அடிக்கிறது, இதெல்லாம் வந்து மனசுக்குள்ளே எங்களுக்கு ஆயிரம் வேதனை இருக்குது.
ஆமா. ம். இருக்கு.
ஆனால் சுமிக்காக எதையுமே வந்து வெளியே காட்டிக்கிற கூடாது.
ம்.
சுமியை வந்து கொஞ்சம் காமெடி பண்ணி ஜோக் அடித்து செய்யணுங்கிறக்காக தவிர, புள்ள ஜெயிலுக்குள்ளே இருக்கான், இவங்க பாருங்கள் ஒரே ஆட்டம் பாட்டம் கும்மாளம் போடுறாங்க, இதுக்கெல்லாம் வேலை கிடையாது.
அதுக்கு இவர் ஆம்பளை அப்படி இருந்தாலும் நான் ஒரு பொம்பளை, பொம்பளை ஆம்பளையா ஒரு இடத்துல மாறும்போது அதுக்கு என்ன ரெண்டு பேர் இருக்காங்க. நமக்கு என்ன கவலை? இருந்தாரு பிள்ளைய பார்க்க போறேன்னு பையன் தூக்கி போட்டு கிளம்பிருச்சு பாருங்க, என்னமோ மார்க்கெட்டுக்கு காய் வாங்க போற மாதிரி.
ஏய் ஏய், நீ வந்து என்னைய, நீ இவ சீரியஸான கேரக்டராக தாங்க இருக்கா இந்த விஷயங்கள்ல. ஆனால் என்னை சிரிக்க வைக்கிறது தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவள் காமெடி பண்ணிக்கிட்டு வர்றான்றது மட்டும் எனக்கு தெரியும்.
ஆமா.
அதை விட நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு சுவாரஸ்யமா.
மட்டும்
அதெல்லாம் தனியாக போடும்போது நல்லா இவளை பற்றி பேசுவோம் நிறைய.
இது வேறையா?
ரைட்டா? ஏன்னா இவர் மேலே எவ்வளவு வெறித்தனமாக வச்சிருக்கான்றதெல்லாம் நான் லைவ்லேயே பார்த்துட்டேன்.
ஆத்தாடி,
அதெல்லாம் அதுக்குன்னு என்னுடைய லைவ்ல வச்சு நல்லா செய்வோம்.
இப்ப சீக்கிரம் நடந்ததா?
ரைட்டா? ஆமாம், நிறைய விஷயங்கள். என்ன மலம் பம்பளுக்கிறது, தலைவாணி இங்கிட்டு தூக்கி போடுறது, பேண்டா மாட்டுடான்றது, நிறைய விஷயங்கள்லாம் இங்கே நடந்தது.
இல்லக்கா,
ஒன்றும் இல்லை, நைட்டு பேண்ட்டோட படுத்துட்டேன், அதை கலட்டி போட்டுட்டு ட்ராக் ஷூவை மாற்றுங்கன்ட்டான்.
பேண்டோட படுத்தா
அவங்க இந்த மிலிட்ரியில ஸ்ட்ரிக்டா வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கஸ்டடியில வச்சிருக்காடா.
அவருக்கு அப்படி படுத்தா தூக்கம் வராது.
கஸ்டடி இல்ல, அவர் பேண்டை மாட்டிட்டு பெல்ட்டோட படுத்துக்காரு, இடுப்பு வலிக்காதா?
ஆக
சரி ட்ராக்ஸ் அதெல்லாம் நீங்க தான் சொல்லணும்.
இதே படி பேண்ட்டை போட்டு அவர் அசந்து தூங்குறாரு.
அவரை 20 வருஷம் வாழ்ந்து வாழ்ந்தானே இது தெரியாதா?
இதெல்லாம் நான் பேசுறேன். சி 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 நான் அதை பற்றி தான் நான் பேசுகிறேன்.
அவங்க பேசுறாங்கப்பா.
நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி இருக்கிறேன், இங்கே எப்படி இருக்குதுன்றதை தான் நான் சொல்ல போகிறேன்.
ஆமாப்பா.
இது ஒரு பேண்ட்டை கழட்டி போட்டு ட்ராக்ஸ் போடுறது ஒரு பிரச்சனையா?
இல்ல இல்ல, நான் வந்து அக்கா சொல்றது
உங்களுக்கு ஒன்று தான் நடந்துச்சு, நீங்கள் தூங்கிட்டீங்க.
ஆ,
அதுக்கப்புறம் எவ்வளோ காமெடிகள் அங்கே நடந்துச்சுன்னு எங்களுக்கு தான் தெரியும். அதை
அப்படியா?
அப்பா, நான் வந்து பக்கத்துல யாராவது படுத்தா தூங்குவேனா?
நான் சொல்லிக்கிறேன்.
ஆஹா,
ஏய் ஆமாம், நாங்கள் மட்டும் பக்கத்தில் படுத்தவனே தூங்கிடுவோம்.
அக்கா நீங்க இல்ல இல்ல, யார் பக்கத்துல தூங்கியிருக்கேனா?
ஆளை பாரு ஆளை.
இல்லை.
திலீப்பா கோவில் பக்கத்துல தூங்கியிருக்கேனா?
ஆஹா,
யார் பக்கம் அவர் எந்திரிச்சா நான் அடுத்த நிமிஷம் நானும் எந்திரிச்சிருவேன்.
நாங்களாம் அப்படி இல்லைப்பா. நான் ஒன்று எங்கள் வீட்டுக்கார் பக்கத்தில் இருக்கிற நாங்கள் தூங்குவோம்.
நான் அதை தான் ஓப்பனா சொன்னேன், நீ குடும்பத்துக்குள்ளே இருந்து வளர்ந்துட்ட.
அப்படி இல்லை எங்கள் பிள்ளையெல்லாம் எங்கள் கூட படுக்கும் போதான்ப்பா நாங்கள் தூக்கிட்டு. இது ஒரு தனிக்காட்டு பிறவிப்பா, பிறவி.
இல்ல தனிக்காட்டு ராஜா மாதிரி இன்னார் கூட இப்ப இப்படி தூங்கும் போது அதை அப்படியே மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவேன்.
தனிக்காட்டு ராணி.
அதனால அவர் கீழே படுக்கவும் எனக்கு அக்கா கூட படுக்கவும் எனக்கு அது என்னன்னு தெரியல, அது ஒரு மாதிரியாவே இருந்துச்சு, தூக்கம் வரல அப்படிங்கிறனால நைட்டு பூரா தூங்கல. அதை தான் சொல்ல வரேன், அது சொல்லுவாங்களா லைவ்ல?
சரி வாங்க, அப்படியே நான் நிறைய காமெடி பண்ணுவோம், நிறைய நடந்தது
ஆமா
சரி ரைட்டு, நாங்கள் அப்படியே
சொல்கிறேன்.
ஓகே,
கிளம்புறோம்ப்பா.
முடிச்சுட்டு ஓடியாங்க.
போயிட்டு மற்ற வேலைகளை முடிச்சுட்டு உங்களுக்கு நாங்கள் கூப்பிட்றோம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Take care. நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், கேட்டுக்கோங்க மக்களே, சகோதரிகளே, மாப்பிள்ளைகளே. மகன் அங்கே பிரச்சனையில் இருக்கா, இவங்க இங்கே ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. மனசுக்குள்ளே உள்ளுக்குள்ளே எனக்கும் 1000 வருத்தங்கள், சுமிக்கும் 1000 வருத்தங்கள், சோகங்கள் இருக்குது. எல்லாத்தையும் எங்களுக்குள்ளேயே போட்டு அடக்கிட்டு.
இப்போ எனக்கு ஃபோன் கால் வந்து என் உறவுகள் எல்லாரும் சொன்ன ஒரே வார்த்தை, சுமிமா இப்போதைக்கு சூர்யா சப்போர்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லபடியாக அது பார்த்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நாங்களே தைரியம் சொல்லலைன்னா அது எப்படி ம்
அதனால நீ ரிலாக்ஸாக இருந்து நீ அங்கே போய் ஒரு துளி கூட அழுதுறக்கூடாது.
ம்
உன் பிள்ளைக்கு பக்க பேலன்ஸே நீ வந்து இந்த போல்டாக நல்லா நல்லா மேக்கப் பண்ணிக்கோ, நல்லாவே போ, அப்போ தான் அம்மா நல்லா இருக்கிறா, நம்ம எல்லாத்துலேயும் காப்பாற்றி நல்லபடியாக கொண்டு வந்துருவான்ற நம்பிக்கை வரும் அப்படின்ற விஷயத்த சொல்லி வச்சிருக்கு.
ஒரே நாள்ல குளுக்கோஸ் போட்ட மாதிரி எனர்ஜி ஆயிருச்சு அக்கா.
ரைட்டா? அதனால தான் இப்போ நான் எல்லாம் சொல்லி சொல்லி தான் இப்போ ரெடி ஆகிருக்கிறேன். இப்போ கிளம்ப போகிறோம், எல்லாரும் பார்க்க போகிறோம், வாங்க கிளம்புறோம்.
இதுல ஒரு அர்த்தம் தெரிஞ்சுச்சா உங்களுக்கு? தூரமா இருந்து ஆறுதல் சொல்றதை விட பக்கத்துல இருந்து மைண்டை, அதாவது இதாங்க மைண்ட் பிளே கேமுங்கிறது. அவங்க வந்து நான் இருக்கேன் இப்படி பண்ணணும் அப்படின்னு பேசும்போது அதுக்கு புரியல. ஆனா ஒரு சில விஷயங்கள் இது இப்படிதாக்கா அது அப்படிதான் சொல்லி நாங்க பேசுறோம்ல. அதாவது என்னன்னா வீடியோலயே உட்காந்து நான் கத்திக்கிட்டே இருப்பேன். இந்த சுமிமா வந்து வர்றேன் வர்றேன் இப்பதான் நினைச்சிருக்கோம், ஐயோ உண்மையாலுமே வர சொல்லியிருந்தாலே நம்ம போனா ஏதாவது பண்ணிட்டுருவாளோ அப்படின்னு சொல்லி இப்பதான் அது பார்க்கும். நான் சும்மா தான் சொல்லி முடிஞ்சு அதுக்காண்டி வீட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது. வர சொன்னா சோறு குழம்பு ஆக்கி போட்டு சாப்பிட்டு போ அப்படின்னு வேற ஒன்றும் பண்ண மாட்டேன். யாருமே கூட பழகி பார்த்தா தான் தெரியும், சரிங்களா? எல்லா இடத்துலையும் நம்ம போய் கெத்தெல்லாம் காட்டக்கூடாது. எங்கே காட்டணுமோ அங்கே காட்டணும், எப்போ அதை யூஸ் பண்ணணுமோ அப்போ யூஸ் பண்ணணும்.
கரெக்ட்.
கோபத்தை கூட எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணக்கூடாது. நான் எப்போவுமே கோபமாக தான் இருப்பேன். இப்போ இந்த இடத்துல என்னன்னா நாங்கள் 2 பேரும் தான் ஒரு ஆம்பளை.
இதுல ஒரு காமெடி என்னன்னா, ஒருத்தி நைட்டு 12:30 மணிக்கிட்ட ஒரு கால் பண்ணி, ஏக்கா சுமி அக்கா நீ அவளை பார்த்தா கடிப்பேன்னு சொன்னியக்கா, என்னாச்சு?
ம் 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 ம்
அப்ப நான் சொன்னேன், அவ என்னைய பார்த்தா அடிப்பேன்னு சொன்னாடடி, அவ
என்ன ஆச்சு?
ம்
அடிக்கலடி, அவ அடிக்கலங்கும் போது நான் எப்படி கடிக்க, அவ அடிக்கல நான் கடிக்கல அப்படின்னு சொல்லி அவ சிரிச்சுட்டா.
அவள் அடிக்கலை, நான் கடிக்கலை.
ஆ இல்லை, சண்டையெல்லாம் வரும் வரும் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவன் பெரியவன்
இதுவும் நடந்துச்சு. வெயிட்
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இருக்கான்,
அது அது இன்னும் இன்னும் இருக்குது, பார்த்துக்கிறலாம்.
அதெல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு, விட மாட்டோம்.
அதெல்லாம் ஓயாது.
நீங்க வந்து கண்டென்ட் நினைக்காதீங்க, நிறைய இருக்குது.
ஆமா.
நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வச்சிருக்கோம்.
ஆ காலையிலேயே துண்டுலயே சண்டை ஆரம்பிச்சிருச்சு.
நான் என்ன பேசுறேன்?
நான் கொடுக்குற துண்டை தோட்டியா நீ கொடுக்குற துண்டை.
அந்த இதெல்லாம் இங்க ஏத்திக்கிட்டு இருக்கேன். அப்புறம் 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 கொண்டு வருவோம். சரியா?
நான் சொன்னேன், அந்த துண்டு இஞ்சாதுப்பா, சூர்யா புது துண்டு எடுத்துகிட்டு வந்திருந்தா அது இஞ்சாதுப்பா அப்படின்னு. சுமி என்ன பண்ணுச்சு, உங்கள் அம்மா வீட்டில் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கல்ல அந்த துண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இதில் தோட்டுங்க தலை நல்லா இஞ்சும் தண்ணி அப்படின்னு சொன்ன உடனே அப்போவே ஆரம்பிச்சிருச்சு. ஏன்டா நான் கொடுக்குற துண்டில் தோட்டாமல் அவள் கொடுக்குற அந்த துண்டில் தான் தோட்டுவியா, வர்றேன். ஆகா, துண்டு பிரச்சனை ஆரம்பித்து நம்ம தலையில் துண்டை போட விட்டுருவாங்க போலையேன்னு அப்போவே முடிவு எடுத்தேன். பார்த்துக்கலாம் ரைட்டா?
ஆமா, சரி மக்களே, பாய்.
சரி ஓகே, கிளம்புறோம் நாங்கள். போயிட்டு உங்களுக்கு அடுத்த இதில் சந்திப்போம். Bye bye bye, take care, bye.